கங்கை கொண்ட சோழபுரம் ஆடி திருவாதிரை விழாவில் பிரதமர் மோடி பங்கேற்பு. ராஜேந்திர சோழன் நாணயம் வெளியீடு. தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணத்தின் ஒரு பகுதியாக காஞ்சிபுரத்தில் நெசவாளர்களை சந்தித்து குறைகளை கேட்டறிந்தார் anbumani ramadoss. அப்துல்கலாம் நினைவு நாளையொட்டி ராமேஸ்வரத்தில் உள்ள அவரது நினைவிடத்தில் இஸ்ரோ தலைவர் நாராயணன் உள்ளிட்டோர் மரியாதை. நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. குற்றால அருவிகளில் நீர்வரத்து சீரானதால் 8 நாட்களுக்கு பிறகு குளிப்பதற்கு அனுமதி. சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி. மதிப்பளிக்காத பாஜக கூட்டணியில் இருந்து ஓ பன்னீர்செல்வம் வெளியேற வேண்டுமென பண்ருட்டி ராமச்சந்திரன் கருத்து. உடுமலை திருமூர்த்தி அணையிலிருந்து பாசனத்திற்காக தண்ணீர் திறப்பு. 4 லட்சம் ஏக்கர் நிலங்கள் பயன்பெறும் என தகவல். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அரசு மருத்துவமனை அருகே மயில் உயிரிழப்பு. நாய் கடித்து உயிரிழந்ததாக வனத்துறையினர் விளக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜிங்கல் கதிரம்பட்டியில் குண்டும் குழியுமாக உள்ள சாலையை சீரமைக்குமாறு அரசுக்கு பொதுமக்கள் கோரிக்கை. மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூர் அபிராமியம்மன் கோவில் ஆடிப்பூர தேரோட்டத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு.